ஹிந்தி திரைப்பட பாடல்களின் மோகம் அதிகரித்திருந்த எழுபதுகளின் பிற்பகுதியில் இசை பிரியர்களுக்கு இசையின் மற்றொரு பரிமாணத்தை காட்டியவர், வெகு நாட்கள் காத்திருந்த வெள்ளித்திரை இசைக்கு வெகுமதியாய் கிடைத்தவர் அவர்தான் இசைஞானி இளையராஜா. இவரது வருகைக்கு பின்னர் தமிழ் திரையிசையின் வீச்சு என்பது அன்றாட மக்களின் இயல்பு வாழ்வில் ஒரு அங்கமாக மாறிப்போனது. அதுவரை கேட்டு ரசித்த திரையிசை பாடல்களின் ஒலி அமைப்பிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாய் நம் மண் சார்ந்த இசையை புதிய வடிவில், அதுவரை கேட்டு உணராத புதிய ஒலி அமைப்பில் தந்து ஒட்டுமொத்த இசை உள்ளங்களையும் தனது மெட்டுக்கள் மூலம் அடக்கி வசியம் செய்தவர்தான் இசைஞானி இளையராஜா. அன்னக்கிளியில் தொடங்கிய இவரது ஆரோகணம் அவரோகணம் அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாய் அவரது இசை பிரவாகம் இன்னும் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஓடாத திரைப்படத்தையும் தனது ஒப்பற்ற இசையால் பாடல்களால் ஒய்யார திரைப்படமாய் மாற்றிவிடும் வித்தை அறிந்தவர்தான் இசைஞானி. கதையின் கரு, காட்சியமைப்பின் தன்மை, கதாபாத்திரங்களின் உணர்வுகள் என அத்தனையும் தன் பின்னணி இசை கொண்டே சொல்லிவிடும் வல்லமை பெற்ற ஒரே இசையமைப்பாளர் என்றால் அது உலகில் இளையராஜா மட்டும்தான். நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை, மேற்கத்திய இசை என அனைத்திலும் நிபுணத்துவம் வாய்ந்த இந்த இசை மாமேதை தான் இசையமைக்கும் படங்களில் சில சமயங்களில் படக்குழுவினரின் விருப்பத்திற்கேற்ப பாடலுக்கு இசையமைப்பதும் உண்டு. அப்படி உருவானதுதான் நடிகர் கமல்ஹாசனின் திரைப்பட பாடல் ஒன்று. நடிகர் கமல்ஹாசன் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான ராஜ்கமல் இன்டர்நேஷனல் மூலம் தயாரித்து தானே நடித்து வெளியிட்ட அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்தில் குள்ளன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் கமல் தன் சகாக்களுடன் தனது காதலி குறித்து பாடும் ஒரு சந்தோஷ பாடலுக்கான டியூனை இளையராஜாவிடம் கேட்க, அவரும் வாசித்து காட்ட அதில் திருப்தி கொள்ளாத கமல்ஹாசன் இளையராஜாவிடம் எம்ஜிஆர் நடித்த அன்பேவா திரைப்படத்தில் இடம்பெற்ற நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியத்தான் நல்ல அழகி என்பேன் என்ற பாடல் போல் வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். சரி, இந்த டியூனை கேளுங்கள் என இளையராஜா வேறொரு டியூனை வாசித்து காட்டினார். இது நன்றாக இருக்கிறது என்று சொன்ன கமல், நீங்கள் கேட்ட அந்த நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியத்தான் என்ற பாடலைத்தான் நான் போட்டிருக்கிறேன் என சொல்லி அதை பாடியும் காண்பித்தார் இளையராஜா. படத்தின் தயாரிப்பாளரான நடிகர் கமல்ஹாசனையும் திருப்திப்படுத்தி அதே சமயத்தில் அந்த பழைய பாடலை அப்படியே எடுத்து கையாளாமல் அந்த பாடலின் சாயலில் இவரது நிபுணத்துவத்தை காட்டி ஒரு வெற்றி பாடலாக தந்த இசைஞானியின் அந்த பாடல்தான் புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா என்ற பாடல். அதேபோல் மறைந்த பின்னணி பாடகர் எஸ் பி பி மூச்சு விடாமல் பாடிய பாடல் என்ற விளம்பரத்தோடு வந்து மாபெரும் வெற்றி பாடலாக இன்று வரை கொண்டாடி வரும் கேளடி கண்மணி திரைப்பட பாடலான மண்ணில் இந்த காதலின்றி யாரும் வாழ்தல் கூடுமோ என்ற பாடலும் இளையராஜாவின் இசைவார்ப்பில் வந்த ஒரு அரிய பாடல்தான். ஆனால் கேளடி கண்மணி படம் வெளியாவதற்கு பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பே இது போன்ற பாடல்களை கம்போஸ் செய்திருக்கிறார் இளையராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த ஆறிலிருந்து அறுபது வரை என்ற படத்தில் S P B S Janaki இணைந்து பாடியிருக்கும் கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ கண்வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினிலே பொங்குதம்மா, பல்சுவையும் சொல்லுதம்மா என்று ஒரே மூச்சில் பாடும்படி கம்போஸ் செய்திருப்பார் இளையராஜா. இதே ஆண்டில் வெளியான மற்றொரு திரைப்படம் புதிய வார்ப்புகள் என்ற திரைப்படத்திலும் இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நிகழ்த்தியிருப்பார் இளையராஜா. தம் தன நம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், பலபாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும், மணமாலை வரும், சுபவேளை வரும், மணநாள் திருநாள் புதுநாள் உனை அழைத்தது என்ற இந்த பாடலையும் ஒரே மூச்சில் பாடும்படிதான் கம்போஸ் செய்திருப்பார். இப்படி இசைஞானி இளையராஜாவின் அற்புதங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்லிலடங்கா சுகராகங்கள் இவரிடம் ஏராளம் ஏராளம். மீண்டும் சந்திக்கலாம் மற்றொரு வீடியோவில். நன்றி, வணக்கம்.